ஒரு வீரனுக்கு பலர் சிலை அமைத்தார்கள். ஆனால் அத்தனையும் அடித்து நொறுக்கப்பட்டது, தகர்த்தெறியப்பட்டது. ஆனாலும் ஏதோ ஒரு வழியாலே இங்கே நித்தி அண்ணா சொன்னது போல தலைவர் டக்ளஸ் தேவானந்தா முன்னாள் அமைச்சராக இருந்தவர், அவர் தன்னுடைய சாணக்கியம் அல்லது சாதுரியம், தன்னுடைய முயற்சி, தன்னுடைய நல்ல நல்ல நல்லெண்ண அரசியல், அந்த கோட்பாட்டின் அடிப்படையிலே இந்த சிலையை நிறுவி இன்று வரைக்கும் அது நிமிர்ந்து நிற்கின்றது. ஒருவருடைய கை கூட அந்த சிலையிலே இனிமேல் பட முடியாது, ஒரு தரம் அதை அடித்து நொறுக்க முடியாது என்ற அளவுக்கு அந்த சிலை இன்று வரைக்கும் நிமிர்ந்திருக்கிறது. உடைத்த சிலை இந்த மூலையிலே வைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, நாங்கள் உள்ளதை உள்ளதென்றுதான் நான் சொல்லுவேன். நான் மாநகர சபை உறுப்பினராக இருந்த பொழுது கூட டக்ளஸ் தேவானந்தா தோழர் அவர்கள் அந்த மணிக்கூட்டு கோபுரத்துக்கு அருகிலே எங்களுடைய மன்னர்களுக்கு சிலை வைத்திருக்கின்றார். அவர்கள் தான் திறந்தார்கள். முன்னாள் மேயரும் அதிலே கலந்து கொண்டார்கள், நாங்களும் கலந்து கொண்டோம். அப்படி அந்த உணர்வோடு ஒன்றுபட்டவர்களாக உரிமைக்காக மண்ணுக்காக வழிகிட்ட நாங்கள் இன்று சிதறி போயிருக்கின்றோம். அந்த தியாகிக்கும் மட்டுமல்ல, இங்க மிதவாத கட்சிகளாக இருக்கலாம் அல்லது ஆயுத போராட்ட இயக்கங்களாக இருக்கலாம். நாங்கள் அறுபதினாயிரம் பேரை சிவகுமாரிலே தொடங்கி அறுபதினாயிரம் போராளிகளை மண்ணுக்குள்ளே விதைத்திருக்கின்றோம். அத்தனை விடுதலை போராட்ட இயக்கத்திலும் இருந்து விதைத்திருக்கின்றோம். விடுதலையின் பேரில், மண்ணின் பேரில், மக்களின் பேரில், இனத்தின் பேரில், அதாவது எங்களுடைய மொழியின் பேரில், எங்களுடைய கல்வியின் பேரில், அந்த உரிமை என்ற பெயருக்கு நாங்கள் இவ்வளவு தியாகம் பண்ணி இருக்கின்றோம். ஆனால் அந்த தியாகிகளுக்கு நாங்கள் இன்று வரைக்கும் என்ன செய்திருக்கின்றோம்? மூன்று லட்சம் மக்களை பறிகொடுத்திருக்கின்றோம். அறுபதாயிரம் போராளிகளை மண்ணுக்களே விதைத்திருக்கின்றோம். ஆனால் இவ்வளவு பேருக்கும் நாங்கள் என்ன செய்திருக்கின்றோம்? அறுப நாங்கள் எழுபத்தஞ்சு வருடம் போராடி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை சிங்கள தேசியவாதியான அடிப்படை, அதாவது வடக்கு கிழக்கு இணைப்பை பிளந்தறிந்த ஏவிப்புக்கு இந்த யாழ்ப்பாணம் மண் வீரம் செறிந்த விளை நிலம். இந்த விடுதலை வரலாற்றிலே எத்தனோ ஆயிரம் மாவீரர்களை, எத்தனோ இயக்கங்களை உயர்த்திவிட்ட வளர்த்து விட்ட மண். வடக்கையும் கிழக்கையும் பிரித்தவனுக்கு, அந்த சுனாமி கட்டமைப்புக்கு, அந்த ஒரு கட்டமைப்பை உருவாக்க கூடாதென்றவனுக்கு, இலங்கை இந்திய ஒப்பந்தத்திலே கைச்சாத்திட்ட பொழுது தென்னிலங்கையை பத்த வைத்தவனுக்கு இன்று நாங்கள் மூன்று பாராளுமன்றத்தை கொடுத்ததுதான் எங்களுடைய இவ்வளவு அர்ப்பணிப்பு.
இந்த நிலைமை நீடிக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இன்றைக்கு சரி பிழைக்கப்பால் ஒரு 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 குழப்பமான ஒரு தேர்தல் முறையிலே ஒரு தேர்தல் நடைபெற்றிருக்கின்றது. அனைத்து சபைகளிலும் இன்றைக்கு வடகிழக்கிலே குழப்பங்கள் நிலவிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் எந்த தமிழ் தேசியம் சார்ந்து இருக்கக்கூடியவர்களும் சரி, தேசியம் சாராதவர்களும் என்று நாங்கள் பார்க்க முடியாது. தமிழ் கட்சி என்று என்றே சொல்லுவோம், தமிழ் கட்சிகள் என்று சொல்லுவோம். தேசியம் தேசியம் சார்ந்தது என்றதை ஒரு பக்கத்திலே வைத்துக் கொள்ளும். இந்த தமிழ் கட்சிகளுக்கு ஒவ்வொரு வரலாறுகள் இருக்கின்றது, பின்னணிகள் இருக்கின்றது, அர்ப்பணிப்புகள் இருக்கின்றது, சேவைகள் இருக்கின்றது, தியாகங்கள் இருக்கின்றது. அந்த வகையிலே வரிசையிலே தயவு செய்து இந்த தமிழ் கட்சிகள் ஓரணியாக திரண்டு ஒற்றுமையாக இந்த சபைகளிலே ஆட்சியை அமைத்து இந்த மக்களுடைய தேவைகளை, இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்திகளை நீங்கள் ஒற்றுமையாக முன்னெடுக்க முன் வாருங்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் தென்னிலங்கை கட்சியிலே கையேந்த தேவையில்லை. நீங்கள் ஒரு தார்மீக பொறுப்பு கடமை இருக்கின்றது. ஒரு சபையிலே ஒரு கட்சிக்கு பெரும்பான்மை இருந்தால் அந்த கட்சிக்கு தார்மீக ஆதரவை கொடுங்கள். ஏனென்றால் அந்த சபையிலே அதிகமான மக்கள் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள் என்ற ஒரு காரணத்திற்காக, அங்கே அதிக பிரதிநிதிகளை கொண்ட ஒரு கட்சியாக இருக்கின்ற காரணத்திற்காக அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுங்கள். நீங்கள் பங்காளியாக இருங்கள். அதே நேரத்தில் பார்வையாளராக இருக்க வேண்டாம். அதே நேரத்தில் அது நிர்வாகம் சரியாக நடைபெறுகிறதா என்பதை கண்காணிக்கவும் வேண்டும் என்று நேற்றைய அந்த தொலைக்காட்சி பேட்டியிலே டக்ளஸ் தேவானந்தா தோழர் அவருடைய கருத்தை நான் பார்த்தேன். நாங்கள் எந்த யாருக்கும் சோரம் போக மாட்டோம். ஆனால் எந்த கட்சி பெரும்பான்மையா இருக்கோ அவர்களுக்கு நாங்கள் ஆதரவை கொடுத்தாலும் அதே நேரத்தில் எதிர்கட்சியிலே தான் இருப்போம். ஆனால் சரியாக நடந்தால் ஒத்துழைப்பு தருவோம் என்று சொல்லி இருக்கின்றார். அது நியாயமான கருத்து, ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து. அதுதான் ஒரு பலமான ஒரு சொற்பிரயோகம். அந்த வகையிலே என்ன பொறுத்தவரையிலே இந்த தியாகிகளுக்கு, வந்து போன அத்தனை தியாகிகளுக்கும் நாங்கள் செய்ய வேண்டிய கடமை, விடுதலை என்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது ஒரு அது ஒரு அது நீண்ட நெடுங்கால பிரச்சனை, எழுபத்தஞ்சு வருட பிரச்சனை. அது அதை நாங்கள் ஒன்று சேர்ந்துதான் தீர்க்க வேண்டும். அதை நாங்கள் ஒன்று சேர் அதுக்கும் நாங்கள் ஒரு பொறுமை பொறிமுறையை உருவாக்க வேண்டும். வெறுமனே சபைகளில் மட்டும் நாங்கள் ஒன்று கூடுவோம், அல்ல பதவிகளை மட்டும் நாங்கள் பிரித்து கொள்ளுவோம், அல்லது நாங்கள் தேர்தல்களை மட்டும் சந்திப்போம். அது மட்டும் இருந்தால் எங்களுக்கு போதாது. தமிழ் கட்சிகள் அத்தனையும் எங்களுடைய இனப்பிரச்சனை விடயத்திலும் ஒன்று சேர வேண்டும். ஒரே கொள்கையிலே, ஒரே கோட்பாட்டிலே, ஒரே நிலைப்பாட்டிலே கூட்டாக தீர்மானித்து ஏகோபித்த முடிவை எடுத்து தென்னிலங்கைக்கு நீங்கள் வைத்து பாருங்கள். உலகம் முழுவதும் உங்கள் பின்னால் நிற்கும், இந்தியா நிற்கும்.
தென்னிலங்கை பயப்படும். ஆனால் எங்களுக்குள்ளே இங்கே பகமை இருக்கின்றது, போட்டித்தன்மை இருக்கின்றது. நீ பெருசா நான் பெருசா. அவர் என்னத்துக்காக போராடினார்? தீண்டாமை, சாதி ஒழிப்பு, சமூக விடுதலைக்காக போராடினார், இன விடுதலைக்காக, மண் விடுதலைக்காக, கல்விக்காக, எதிர்கால சந்ததிக்காக, வாழ்வுக்காக, எங்களுடைய முன்னேற்றத்துக்காக அர்ப்பணித்த இந்த இந்த தியாகிக்கு நாங்கள் செலுத்துகின்ற அஞ்சலி என்ன? அதை உணர்ந்து கொண்டு செயல்பட வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் பொறுப்புணர்வோடு செயல்படுவீர்கள் என்று நான் நம்புகின்றேன். என்னுடைய கூட பிறந்த இரண்டு சகோதரிகள் மாவீரர்கள் உட்பட அறுபதினாயிரம் பேருக்கும் நாங்கள் செலுத்துகின்ற உண்மையான அஞ்சலி, சிவகுமார் அண்ணன் அண்ணன் உட்பட அவருக்கும் சேர்த்து நாங்கள் செலுத்து உண்மையான அஞ்சலி செலுத்துவோம் என்றால், அந்த தியாகத்தை நாங்கள் மதிப்போம் என்றால், அந்த தியாகத்துக்கு நாங்கள் ஒரு ஒரு பெருமதி இருக்கென்று நினைப்போம் என்று சொன்னால், அதன்பால் நடப்போம் என்று சொன்னால், அதை உளமாற நேசிப்போம் என்றால், நாங்கள் நிச்சயமாக ஒன்று பட்டேயாக வேண்டும். இன விடுதலைக்காக, எம் உரிமைக்காக ஒன்றுபடுங்கள். நாங்கள் வென்றே தீருவோம். அதை நீங்கள் செய்ய தயாரா? இந்த இது இந்த இடத்திலிருந்து சபதம் எடுத்து நீங்கள் அதை முன்னெடுங்கள். நிச்சயமாக சிங்களவன் பயப்படுவான், சர்வதேசம் எங்கள் பின்னால் நிற்கும். நாங்கள் இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்திலே நிச்சயமாக ஒரு மாநில சுயாட்சியை பெறுவதற்கு நாங்கள் தகுதியுடையவர்களாக இருப்போம், இருக்கின்றோம்.